என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி உலகத்தையே நான் தான் தூக்கி அப்படி நிப்பாட்டினேன்னு வாரு. உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்திய பாரத பிரதமர் மோடி அப்படின்னு அவனா உருட்டி பண்ணுங்க. பத்து வருஷம் என்ன மாங்காய் புடிச்சீங்களா புளியங்காய் புடுங்குனீங்களா? பொருளாதார வரி விதிப்பு என்கிற பயங்கரவாதம். நீ பொருளாதாரத்தை முடக்கிட்டு நீ மட்டும் நின்னா அது ஜனநாயகமே கிடையாதுல்ல. மின்சாரத்துல ஒப்பந்தம் கிடைக்கணுன்றக்காக மோடி நேரா போனை போட்டு இலங்கையை மிரட்டி அதானிக்கு மின் ஒப்பந்த ஒப்பந்தத்தை வாங்கி கொடுத்தீங்கல்ல, ஏன் உங்களால இங்க கச்சத்தீவை மீட்க முடியாது? வணக்கம் தோழர்களே. காவிகளுக்கு மீண்டும் ஒரு தர்ம அடி கிடைச்சிருக்குங்க. உச்ச நீதிமன்றம் தலையில அடிச்சு ஓரமா போய் உக்காரு, ஜூலை மாசம் வரைக்கும் சத்தம் கேட்கக்கூடாது, ஒரு சத்தம் அப்படின்னு இருக்கு. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இடிய வச்சும் ஐடிய வச்சு மிரட்டிட்டு இருந்துச்சுன்னா இந்த கும்பல். இப்ப ஐடி என்ன பண்ணுச்சு, எல்லா கட்சிகளுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் ஃபைனை போட்டு அனுப்பிச்சு. இத்தனாம் தேதிக்குள்ள ஐம்பது கோடி கட்டு, இத்தனாம் தேதிக்குள்ள ஆயிரம் கோடி கட்டு, இத்தனாம் தேதிக்குள்ள எட்டாயிரம் எண்ணூறு கோடி கட்டு அப்படின்னு அனுப்புச்சு இல்லையா? இந்த அனுப்புன விஷயத்த நீதிமன்றத்துக்கு கொண்டு போன போது நீதிமன்றம் சொல்லுச்சு, எதிர்கட்சிகளை முடக்குகிற வேலையை, தேர்தல் பணி செய்ய விடாத வேலையை காவிகள் செஞ்சீங்கன்னா மண்டையில அடிப்பேன்னு சொல்லி ஜூலை மாசம் வரைக்கும் வாய மூடிட்டு கடன்னு சொல்லிச்சு. ஒன்னா இன்னொரு பக்கம் சீனாக்கார உள்ள வந்துட்டான். நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி உலகத்தையே நான் தான் தூக்கி அப்படி நிப்பாட்டினேன்னு வாரு. உக்ரைன் ரஷ்யா போறவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் நிறுத்திட்டேன்னு உங்க ஒரு உருட்டு உருட்டி விட்டவர். இன்னமும் அங்க நடந்துட்டு இருக்கு போரு. ஆனா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்திய பாரத பிரதமர் மோடி அப்படின்னு அவனா உருட்டி பண்ணுங்க. இது என்ன கேடு கெட்டதுன்ற தாண்டி இப்படி பெரிய சௌகிதாரு, அடுத்த நாட்டு சண்டையே நிறுத்துற அளவுக்கு திறமையானவரு. ஆனா உள்நாட்டுல எல்லையை பாதுகாக்க துப்பு இல்ல. இப்ப என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? ஒட்டுமொத்த எல்லைக்குள்ளயும் சிக்கல் வந்துருக்கு. குறிப்பா சீனா எல்லை மிகப்பெரிய எல்லை, அதுக்குள்ள சீனாக்காரன் வந்துட்டான். அருணாச்சல பிரதேசத்துல முப்பத்தி ரெண்டு இடங்களுக்கு மேல சீனாக்காரன் பெயரை வச்சிருக்கான். இன்னைக்கு அதிர்ச்சிகரமான மேப்பை வெளியிட்டு நம்மள கதற வச்சிருக்கிறான் சீனாக்காரன். இதுங்க பூரா அதை பேசாம எல்லைய பறி கொடுத்துட்டு மாநிலத்தை பறி கொடுத்துட்டு இங்க சௌக்கிதார் மோடி இங்க உட்கார்ந்து நாங்க கச்சத்தீவை மீட்க போறோம் அப்படின்னு உருட்டிட்டு இருக்காரு. நான் என்ன கேக்குறேன், பத்து வருஷம் என்ன மாங்காய் புடிச்சீங்களா புளியங்காய் புடுங்குனீங்களா? பத்து வருஷம் வேடிக்கை பார்த்துட்டு தேர்தலுக்கு வந்தோடனே நாங்க கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு இங்க உருட்டிட்டு இருக்கிற இந்த கும்பல் எல்லையை காவு கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கு. இத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமா வேண்டாமா? என்ன ஆகி போச்சு தெரியுங்களாங்க?
தேர்தல் பத்திர ஊழல் என்கிற மிகப்பெரிய ஊழல், மெகா ஊழல்ல சிக்கிட்டு இருந்த கும்பல். அதுல புத்தி குழம்பி போய் டென்ஷன் ஆகி தலை சூடேறி போற வாரெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த காவி கும்பல். அதுலதான் இடியையும் ஐடியும் வச்சு அமலாக்கத்துறையும் இன்கம் டாக்ஸ் துறையும் வச்சுக்கிட்டு வீட்டு வீட்டுக்கு ஆள் அனுப்பி காசை புடிங்கிட்டு வர வேலையை பார்த்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு பொலேர்னு உச்ச நீதிமன்றம் அரைஞ்சு ஓரமா உட்கார வச்ச உடனே கடுப்பாயிடுச்சு இந்த கும்பல். அப்ப கடுப்பானதுனால என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா? காங்கிரஸ் மேல காட்டமாயிருச்சு. ஏற்கனவே பாரத் ஜோடோ யாத்திரைன்ற பேர்ல கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு காஷ்மீர் வரையும் ஒரு பெரிய ரேலிய பண்ணாரு ராகுல். உழைக்கிற மக்களோடு போய் உட்கார்ந்தாரு. விவசாயிகளோடு, மெக்கானிக்கோடு, லாரி டிரைவர்களோடு, சாமானிய மக்களோடு உட்கார்ந்து கட்டி பிடிச்சு அவங்க சாப்பாட்டை சாப்பிட்டு அவங்கள ஒருத்தரா இருந்தாரு. மாணவர்கள், லட்சக்கணக்கான மாணவர்கள் அவரை பார்க்க வந்தாங்க. லட்சக்கணக்கான குடும்பங்கள் அவரை பார்க்கறதுக்காகவே வந்தாங்க. அப்படியாக மகத்தான ஒரு பாரத் ஜோடோ யாத்திரை முடிஞ்சதுல இந்த கும்பலுக்கு கடுப்பா இருக்கு. காங்கிரஸ முடக்கணும், அதனால அவங்களுடைய அக்கௌண்ட்டை ஃபுல்லா ஃப்ரீஸ் பண்ணிடுச்சு. அக்கௌண்ட்டை பூரா முடக்கிடுச்சு. ஒரு ரூபா கூட காங்கிரஸ் தன்னுடைய அக்கௌண்ட்ல இருந்து எடுக்க முடியாது. அதோட மட்டும் இல்லாம அறுபது சில்லற கோடியே காங்கிரஸ் அக்கௌண்ட்ல இருந்து ஃபைன்னு அதுவா எடுத்துக்கிச்சு. அமலாக்கத்துறையும் இன்கம் டாக்ஸும் அதுவா எடுக்குது. அக்கௌண்ட்ல இருந்த பணத்தை அவங்களா ஃபைன்னு எடுத்துக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கான அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்துல நாற்பத்தஞ்சு நாளைக்கு லேட்டா கட்டிட்டாங்களா இத வரிய. நாற்பத்தஞ்சு நாள் லேட்டா கட்டுனதுனால ஃபைன்னா அதுக்கு ஒரு இருநூத்தி சில்லற கோடி ரூபாய் போட்டு விட்டுருக்கான் ஃபைன் மட்டும். சரி, அதை தாண்டி ஒட்டு மொத்தமா இந்த ஃபைனா அந்த ஃபைனு உங்க ஃபைனு எங்க ஃபைனுன்னு போட்டு மொத்தமா மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் போட்டு விட்டுருக்கான். மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு கோடி மொத்த ஃபைன் மட்டும். எங்க போகும் காங்கிரஸ்? ஏன்னா ஒட்டுமொத்த வரி வருவாயை இந்த கும்பல் எடுத்துட்டு போயிடுச்சு. எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய மோடி மட்டுமே புடுங்கி தின்றுருக்காரு மக்கள்கிட்ட, இங்க இருக்கிற நிறுவனங்கள்ட்ட. அடுத்தவங்க யாராவது காங்கிரஸ் கொடுத்தாங்கன்னா அந்த நிறுவனத்தை மேலும் போட்டு அடிச்சு புடுங்குறது. அப்ப எந்த கட்சிக்கும் கொடுக்க வேணாம்னு அவன் பயந்து போய் உட்கார்ந்துருக்கு இங்க இருக்கிற நிறுவனங்கள். இவன் மிரட்டி மிரட்டி காசை வாங்கி தின்னுட்டு எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய புடுங்கி வச்சு உட்கார்ந்துருக்கு. இங்க காசே இல்லாம உட்கார்ந்துருக்காங்க இந்த கும்பல். அதுவும் கம்யூனிஸ்டுகள் சுத்தமா ஒத்த ரூபா கூட அந்த பாண்டு பத்திரத்துல வாங்கல, தேர்தல் பத்திரத்துல ஒத்த ரூபா கூட நாங்க வாங்கவே இல்லை. இப்படியான சூழ்நிலையில எதிர்கட்சிகள் மேல ஃபுல்லா திரும்ப திரும்ப நீ வரி கட்டு, உனக்கு அவதாரம்னு அனுப்பிக்கிட்டு இருக்கு இன்கம் டாக்ஸ். அதுலயும் communist சிபிஐக்கு வர அனுப்பியிருக்கு. அவங்க வந்து நாற்பது கோடி ரூபாய் கட்டுன்னு எங்க போவாங்க நாற்பது கோடி ரூபாய்க்கு? இந்த சூழ்நிலையில தான் நீதிமன்றத்துக்கு போன போது உச்ச நீதிமன்றம் போலேன்னு காதுல அரைஞ்சிருக்கு நம்ம மோடி குரூப்ப. என்னையா நினைச்சிட்டு இருக்க? எதிர்கட்சிகளை பூரா பொருளாதார வரி விதிப்பு என்கிற பயங்கரவாதத்தை ஏவுறியா? பொருளாதார வரி விதிப்பு என்கிற பயங்கரவாதம். நீ பொருளாதாரத்தை முடக்கிட்டு நீ மட்டும் நின்னா அது ஜனநாயகமே கிடையாதுல்ல. இவங்களை பூரா பொருளாதாரம் இல்லாம ஆக்கிட்டு அவங்க வங்கி கணக்கை முடக்கிட்டு உங்ககிட்ட இருக்கிற இடி ஐடியா அனுப்பி இவங்ககிட்ட இருக்கிற மிச்ச மீதாரி அண்ணா கயிறிய அத்துக்கிட்டு போனேன்னா என்ன மிச்சம் இருக்கும்? அப்ப இவங்க எப்படி எதிர்கொள்ளுவாங்க தேர்தலை? குறைந்தபட்ச செலவுக்கு காப்பி டீ கூட காசுல உட்கார வச்சீங்கன்னா, அதனால என்ன பண்ணிடுச்சு உச்ச நீதிமன்றம்? தலையில அடிச்சு வர்ற ஜூலை மாசம் வரைக்கும் நீங்க சத்தமே இல்லாம உங்க பொழப்ப பார்க்கணும். எதிர்கட்சிகளை பொருளாதாரமா முடக்குறீங்கன்னு தெரிஞ்சா மிகப்பெரிய நடவடிக்கையை உச்ச நீதிமன்றம் எடுக்கும் சொன்ன பிறகுதான் உடனே போய் இன்கம் டாக்ஸ் உடைய லாயர் போய் அதெல்லாம் ஒண்ணு இல்ல மேடம், அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க சார், நாங்க வந்து ஜூலை மாசம் வரைக்கும் நாங்க அடக்கி வச்சுக்கிறோம் அப்படின்னு காலில் விழுந்து சரண்டர் ஆயிருக்கு இந்த கும்பல். இப்ப ஜூலை மாசம் வரையும் அடக்கி வாசிக்கணும். அப்படி ஒரு அதிரடி தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு நாளா நாங்க வந்து கச்சத்தீவை மீட்க போறோம்னு இந்த குரூப் கிளம்பிருச்சு. ஏற்கனவே நம்ம அண்ணன் சீமான் சொல்லுவார்ல, நெய்தல் படைய கட்டி நான் போய் இலங்கையோட போர் பண்ணி அப்படியே கச்சத்தீவை மீ, இதெல்லாம் நடக்கிறதா? ம் மொத ஒரு சின்ன மாநிலம் போய் ஒரு நாட்டோட போர் எடுக்க முடியாது. அதுக்கெல்லாம் நம்ம நாட்டுல சட்டமும் கிடையாது. நம்ம நம்ம ஊருக்குள்ள என்ன பண்ண முடியுமோ அதை ஒழுங்கா பண்ணணும். ஒண்ணு இது அப்படியே அறுத்து கிழிச்சு தள்ளுற மாதிரி அண்ணன் தான் வாயில வடை சுடுவாரு. அந்த வடையை இப்ப அவருடைய பங்காளியான மோடி கும்பலும் அண்ணாமலை கும்பலும் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே அண்ணன் தான் பாராட்டி இருக்காரே, அண்ணாமலை நேர்மையான ஒரு அதிகாரி, அண்ணாமலை அப்பழுக்கற்ற அதிகாரி, அஞ்சரை லட்சத்துக்கு வாட்சி எப்படியா வந்துச்சு, அதெல்லாம் நாங்க பேச மாட்டோம், அண்ணாமலை நேர்மையான அதிகாரி, ஊழலே செய்யாதவன் உருட்டுனாங்கல்ல அவங்க. சரி, பங்காளிகளுக்குள்ள சேர்ந்து பங்கு ஓட்டுக்கிட்டு இப்போ கச்சத்தீவை மீட்போம்னு கையில எடுத்திருக்கு காவி கும்பல். நான் என்ன கேக்குறேன்னா, கச்சத்தீவை மீட்கிறத குறித்து இத்தனை நாளா ஏன் பேசல? இவ்வளோ நாளா ஒன்றிய அரசு என்ன செஞ்சிட்டு இருந்தது? பத்து ஆண்டுகளா கச்சத்தீவை பத்தி பேசவே இல்லையே. எங்க இந்திய மீனவர்கள் சுடப்பட்ட போது வேடிக்கை பார்த்தீங்களே, தூக்குல ஏத்த போகும்போது வேடிக்கை பார்த்த கும்பல் தானே, படகுகளை இழந்த போது வேடிக்கை பார்த்த கும்பல் தானே, ஆயிரக்கணக்கான மீனவர்கள் அங்க கைது செய்யப்பட்ட போது வேடிக்கை பார்த்த கும்பல் தானே. அதானிக்கு மின்சாரத்துல ஒப்பந்தம் கிடைக்கணுன்றக்காக மோடி நேரா போனை போட்டு இலங்கையை மிரட்டி அதானிக்கு மின் ஒப்பந்த ஒப்பந்தத்தை வாங்கி கொடுத்தீங்களே, ஏன் உங்களால இங்க கச்சத்தீவை மீட்க முடியாது? போங்க மிரட்டுங்க, லட்சக்கணக்கான கோடி ரூபாய் கடன் கொடுத்திருக்கீங்களே அதை வச்சு மிரட்டுங்க, கச்சத்தீவை ஒரே நாள்ல மீட்டுவாங்க. ஏன் பத்து வருஷமா வாய மூடிட்டு இருந்தீங்க? ஏன் இங்க தமிழ்நாட்டு மீனவர்கள் செத்த போதெல்லாம் வேடிக்கை பார்த்தீங்க? ஏன் எங்க தமிழ்நாட்டு மீனவர்கள் ஒக்கி புயல்ல கடல்ல தத்தளிச்சுட்டு போது ஒரு ஹெலிகாப்டர் கூட ஏன் அனுப்பல? ஏன் இங்க கன்னியாகுமரியிலயும் இங்க இருக்கிற தூத்துக்குடியிலயும் எங்க மக்கள் தண்ணியில மிதந்துட்டு இருக்கும் போது அனுப்புன ஹெலிகாப்டருக்கு பில்லு கேட்டீங்க? அதாவது கேன பயில்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க. இதுக்கு இங்க இப்படி உருட்ட அருணாச்சல பிரதேசம் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்தியாவுல ஏழு நாடுகள் எல்லையை பகிர்ந்துக்கிறது. ஏழு நாடுகள் எல்லையை பகிர்ந்துகிட்டா சீனா எல்லை தான் மிகப்பெரிய எல்லை. சீனா என்ன பண்ணுது, லடாக் பகுதி இந்த அருணாச்சலம் பகுதியெல்லாம் தொடர்ந்து சொந்தம் கொண்டாடிட்டே வருது. லடாக்ல என்ன பண்ணிடுச்சு, ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வந்து கட்டடம் கட்டி பாலம் கட்டி எல்லா வேலையும் பார்த்து பிடிச்சு. அன்னைக்கு நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி ஒண்ணுமே நடக்காத மாதிரி இருந்தாரு. நம்ம தான் அந்த புகைப்படத்தை அந்த சேட்டலைட் படத்தெல்லாம் எடுத்து போட்டு அவரை மாட்டி விட்டு அசிங்கப்படுத்தி கேள்வி கேட்டு சட்டையை பிடிச்சு உழுக்கணும். சரிங்களா? இன்னைக்கு கூச்சமே இல்லாம அருணாச்சல பிரதேசத்தை கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு இடங்களுக்கு சீனா பேரை வச்சிருக்கு சீனாக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, எத்தனை எத்தனை இடத்த எங்க இடம்னு சொல்லி அவங்க கைப்பற்ற ட்ரை பண்றாங்க தெரியுமா? பதினோரு குடியிருப்பு பகுதிகள், பன்னெண்டு மலைகள், நாலு ஆறுகள், ஒரு பள்ளத்தாக்கு, ஒரு ஏரி. இம்புட்டையும் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து எங்கது அப்படின்னு சொல்றோம். நாலு நதிங்க, ஒரு ஏரிங்க, பன்னெண்டு மலை, பதினோரு குடியிருப்பு. இம்புட்டையும் அவன் என்னதுன்றான். இந்த சௌகிதார் கும்பல் நம்ம கிட்ட வாயில வடை சுட்டுட்டு நான் அப்பயே அப்படின்னு சட்டையை தூக்கி விட்டு நம்ம கிட்ட நெஞ்ச காட்டி நிக்கிறானுங்க. அங்க போய் காலில் விழுந்து கும்பிடு போட்டுக்கிட்டு கிடக்குறான். சைனாக்காரனுக்கு பயமா பயந்துகிட்டு அந்த சைனான்ற பேரை கூட சொல்றது கிடையாது. சைனாக்காரனோட இவங்க நண்பங்க கூட இன்னமும் ஒப்பந்தம் போட்டு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கான். ஆனா ஆப்பை தடை பண்ணுவாரு நம்ம ஐயா. நீங்க எல்லாம் டான்ஸ் ஆடக்கூடாது, இந்த ஆப்பை நான் தடை பண்றேன். ஆப்பை தடை பண்றதுனால இது பொருளாதாரத்துல ஆப்பா விழுந்து போச்சு சீனாவுக்கு. அவன் நல்லா தான் இருக்கான். நம்ம தான் போய் கையை கட்டிட்டு நிக்கிறோம். அந்த கையை கட்டி நிக்கிற கேவலமான செயலை செய்யறவன் நம்ம ஐயா மோடி. இன்னைக்கு அது நடந்து போச்சு. இவ்வளவு பெரிய இடத்த அவன் சொந்தம் கொண்டாடுறான், மேப்பு போடுறான், புது பேர் வைக்கிறான், இது எங்க ஊருன்றான். அமெரிக்கா வந்து தட்டி கேட்டாலும் ஏய் கிளம்பு காத்து வரட்டும்ன்றான் சைனாக்காரன். இங்க உட்காந்துட்டு இது உருட்டிட்டு கிடக்கு இந்த பீசுங்க. ஒரு ஒன்றிய அரசு கச்சத்தீவை கொடுக்குதுன்னு போது மாநில அரசு தன்னால் என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் செஞ்சிருக்காங்க. டாக்டர் கலைஞருடைய காலகட்டத்துல கச்சத்தீவு நம்முடைய சொந்த சொத்து அப்படின்றதுக்கான ஆதாரங்களை திரட்டுறதுக்காக கிருஷ்ணசாமி என்கிற சட்ட வல்லுநர் தலைமையில சட்ட வல்லுநரை நியமிச்சு ஆதாரங்களை திரட்டி அதை கொண்டு போய் ஒன்றிய அரசு கொடுத்து இது எங்க சொத்து, இதை நாங்க தரவிட மாட்டோம் அப்படின்னு சண்டை போட்டவர் டாக்டர் கலைஞர். வெளியுறவுத்துறை சரண் சிங்கை சந்திச்சு கையில இருக்கிற ஆதாரங்களை எல்லாம் கொடுத்து இங்க இருந்து ஒரு குரூப்பை கூட்டிட்டு போய் அங்க ஃபைட் பண்ணி ஸ்வரன் சிங் கிட்ட பேசி இது எங்க நிலம், இது எங்க சொத்து, தமிழ்நாட்டினுடைய சொத்து, நாங்க தரமாட்டோம் அப்படின்னு மல்லு கட்டினவரு டாக்டர் கலைஞர் அவர்கள். அது மட்டும் இல்லாம அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இது எங்கள் தமிழ்நாட்டினுடைய சொத்து, இதை நாங்கள் தரவிட மாட்டோம்னு சண்டை போட்டவர். அவ்வளவுதான் ஒரு மாநில அரசு செய்ய முடியும். அதுல என்னென்ன மேக்சிமம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து ஆர்ப்பாட்டம் பண்ணி சண்டை போட்டு போராட்டம் நடத்தி எல்லா வேலையும் செஞ்சவர் டாக்டர் கலைஞர். சரிங்களா? இன்னைக்கு பேசுற கும்பல்லாம் வாயை மூடிக்கணும். அதனால திடீர்னு ஓட்டு பொறுக்கிறதுக்காக கச்சத்தீவு எடுத்தா நீங்க தான் நாரி போவீங்கன்றத காவிகளுக்கு எச்சரிக்கையா சொல்றேன்.